சென்னை கோயம்பேடு அடுத்த நெற்குன்றம் சந்தை சாலையில் ரமணியம் சைத்தன்யா எனும் தனியார் அடுக்குமாடி குடியிருப்பு உள்ளது. இந்த குடியிருப்பின் அருகே இருந்த இரண்டு கிரவுண்ட் இடத்தை கடந்த பத்து வருடங்களுக்கு முன்னர் அடுக்குமாடி குடியிருப்பின் சார்பில் சென்னை மாநகராட்சிக்கு தானமாக கொடுத்துள்ளனர். இந்நிலையில் காலியாக இருந்த அந்த இடத்தை செந்தில் ராஜா என்பவரும் மற்றும் சிலரும் சேர்ந்து கொண்டு கம்பி அமைத்து பூட்டியுள்ளனர். இது தொடர்பாக தனியார் குடியிருப்பின் பெண் செயலாளர் சென்று கேட்டபொழுது அவரை தகாத வார்த்தையில் திட்டி தாக்க முயன்றுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பாக நேரில் ஆய்வு செய்த அப்பகுதி அதிமுக கவுன்சிலர் சத்யநாதன் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உறுதியளித்தார். மேலும் மாநகராட்சி அதிகாரிகள் சார்பில் கோயம்பேடு காவல் நிலையத்திலும் புகார் அளிக்கப்பட்டுள்ளது.
பத்திரிகை நண்பர்களுக்கு முதல்ல என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, அதாவது என்ன காரணம்னு சொன்னால், நேற்று விநாயகர் சதுர்த்தி. நேற்று நான் கொஞ்சம் வெளியில் கொஞ்சம் நிகழ்ச்சியில் இருக்கும்போது எனக்கு வந்து ஒரு தொலை கைபேசி மூலிமா இந்த ரமணி அப்பார்ட்மெண்ட்டோட செக்ரட்டரி மேடம் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. இந்த இடத்துல வந்து ஒருத்தர் பள்ளம் போடுறாங்க சார், அது கவர்மெண்ட்டோட லேண்டில் இந்த மாதிரி பள்ளம் போடுறாங்க, அதை சார் வந்து உடனே அது என்னன்னு பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் புறப்பட்டு வரும்போது எனக்கு அதுக்கு அடுத்ததாக ஒருத்தர் ஃபோன் பண்ணார், மிஸ்டர் செந்தில் ராஜான்னு சொல்லிட்டு ஒருத்தர். அவர் ரெண்டாவது எனக்கு கால் பண்ணும்போது நான் அங்கே தான் அங்கே வந்துட்டு இருக்கிறேன்னு சொன்னேன். நான் நேற்று மதியம் வந்தேன். வரும்போது இங்கே ஒரு பள்ளம் போட்டுட்டு இருந்தாங்க. எதுக்காக பள்ளம் போடுறீங்கன்னு கேட்கும்போது, இந்த மாதிரி செப்டி டேங்கு தண்ணி போகிறதுக்காக நாங்கள் பள்ளம் போடுறோம். இது கார்பரேஷனோட லேண்டுங்க, இது கிஃப்ட் டிடி கொடுக்கப்பட்டது. இந்த இடம் வந்து கார்பரேஷனுக்கு ஒப்படைக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷம் ஒம்பது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இதை பண்ணால் சட்ட விதிமீறல், அப்புறம் நாங்கள் வந்து புகார் அளிக்க வேண்டியது இருக்குன்னு சொன்னாங்க. உடனே அவங்க வந்து அவங்க ஓனர் அண்ட பேசியிருப்பாங்க பொழுது, அதுக்கு பிறகாக நாங்கள் மூடிடுறோன்னு எங்களுக்கு சொன்னாங்க. அந்த இஷ்யூ முடிச்சுட்டு நான் புறப்பட்டு போயிட்டேங்க. இதில் என்னென்னா, கார்பரேஷனோட லேண்டில் அதற்கு பிறகாக நேற்று மாலை ஒரு நாலு மணிக்கோ மூணு மணிக்கோ ஒரு மூன்று பேர் வந்து அவர் மிஸ்டர் செந்தில் ராஜா என்பவரோட கூட இருந்து, அவர் இன்னொருத்தர் ஒருத்தர் கூட இருந்திருக்காரு, இதை வந்து பூட்டு போட்டிருக்காங்க. இது நேற்று எனக்கு பூட்டு போட்ட விஷயம் எனக்கு தெரியவே தெரியாது. இன்னைக்கு காலையில் மரியாதைக்குரிய மேடம், அவங்க செக்ரட்டரி மேடம் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சார் உள்ள வாகனம் நிற்குது சார், இந்த மாதிரி பூட்டு போட்டுக்கிறீங்களா, அதை கொஞ்சம் திறந்து விட முடியுமா சார், இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற ஒருத்தர். இல்லை மேடம், எனக்கு அதை பற்றி தெரியவே தெரியாது. இல்லை சார், நேற்று எங்களுக்கு குரூப்பில் மெசேஜ் போட்டிருக்காங்க, இந்த மாதிரி வந்து கார்பரேஷன் தான் வந்து இதை பூட்டு போட்டுச்சுன்னு சொல்லிட்டுன்ட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் மீண்டும் ஒரு கால் வருது. சார் பூட்டு போட்டவங்க இங்கே வந்திருக்காங்க சார், கேட்டால் எங்களை உரிமையில் பேசுகிறாங்க, தகாத வார்த்தையில் பேசுகிறாங்க, எங்கள் மேனேஜரை தாக்க வராங்க சார், அவரோட செல்ஃபோனெல்லாம் பிடுங்குறாங்க, ரொம்ப பிரச்சனையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் ஒரு பயம் கலந்த பேச்சில் என்கிட்ட பேசுகிறாங்க. மேடம் நீங்கள் ஒன்றும் இல்லை மேடம் சொல்லிட்டு நான் அப்படியே வீட்டில் இருந்தேன். உடனே நான் டூ வீலர் எடுத்துகிட்டு இங்கே ஸ்பாட்டுக்கு வரத்துக்குள்ளே அவங்க புறப்பட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த செந்தில் ராஜா கிட்ட நான் பேசும்போது அந்த செந்தில் ராஜா எனக்கு சொன்ன பதில், சேர்மன் வந்து அவரோட ஆளுங்களை வச்சு அவர் தான் நேற்று பூட்டினாருன்றாரு. எனக்கு ஒரே ஒரு விஷயம், இந்த வார்டில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாமன்ற பிரதி பிரதிநிதி நான் இருக்கிறேன். இப்போ இந்த வார்டில் இருக்கிற ஏஐ லீவில் இருக்காரு, இப்போ ஏ ஸ்கொயர் வந்து இதுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஏ ஸ்கொயருக்கு தெரில, ஏஐக்கு தெரில, கவுன்சிலர் எனக்கு தெரில.
என் வார்டில் வந்து நான் நேரடியாக மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டவன். இவங்களுக்கு எந்த பிரச்சனைனாலும் அதுக்கு நான் தான் பொறுப்பு. ஒரு லேடிஸ்ன்னு கூட பார்க்காம ரெண்டு பேர் தகாத வார்த்தையில அவங்கள பேசி ஒருமையில பேசி அவங்கள தாக்க முற்பட்டு இருக்கிறாங்க. இந்த பில்டிங்கோட அப்பார்ட்மெண்ட் மேனேஜர் தாக்க முற்பட்டு இருக்கிறாங்க. சேர்மேன் பேரை சொல்லி இங்க மிஸ்யூஸ் பண்ணது யாரு? மேடம் வந்து ஹண்ட்ரட் கால்ஸ் போன் பண்ணி போலீஸை ஒரு மணி நேரம் கழிச்சு தான் இங்க வராங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு பாதுகாப்புன்னு சொல்லக்கூடிய இந்த நாட்டில் அந்த அம்மா ஃபோன் பண்ணி ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் வந்தாங்க. வந்த காவல்துறை மிகவும் மதிக்கத்தக்கத வகையில் அவங்க பேசினாங்க. புகார் கொடுங்க சார், நான் ஏ ஸ்கொயரை நான் வர வச்சுக்கிறேன். எனக்கு தெரிய வேண்டியது ரெண்டே விஷயம், பூட்டு போட்டது யார், இதை அது எனக்கு கம்பல்சரி தெரிஞ்சாகணும், இல்லை பேரிகார்டு போட்டது யாரு, இந்த ரெண்டு விஷயமும் தெரிஞ்சு அந்த பூட்டு போட சொன்னவங்க மீதும் இதை பூட்டு போனவர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னு சொன்னா இப்போ அவர் எஸ்ஐ கூட சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கூட சேர்மன் கிட்ட பேசும்போது சேர்மன் எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, நீங்க வந்து அந்த சிசிடிவி கேமரா வச்சு புகார் கொடுங்கன்னு எஸ்ஐ கிட்ட சொல்றாருங்க. நான் என்ன சொல்றேன்னா சேர்மனும் சம்பந்தம் இல்லைன்றாரு, கார்பரேஷனுக்கு தெரியாதுன்னா கார்பரேஷன் பெயரை மாநகராட்சி நற்பெயரை கெடுக்கும் விதமாக இந்த மாதிரி ஒரு கயவர்கள் இந்த மாதிரி இந்த வார்டில் சுத்தி நிற்கிறாங்கன்னா இவங்க சேர்மன் பெயரை வச்சு இந்த வார்டில் இன்னும் என்னென்னலாம் செஞ்சிருக்கிறாங்க, இதெல்லாம் விசாரணை பண்ணணும், இதெல்லாம் வெளியே வரணும். இந்த வார்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன் கேட்டுங்க சார். இடத்த திருடுறவன், ஃபோர்ஜரி டாக்குமெண்ட் பண்ணுறவன் இங்கே வந்து பண்ண முடியாது. இங்கே மாமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நான் மக்களுக்கு மட்டுமே பணிந்து இறைவனுக்கு பயந்து பணி செஞ்சுன்னு இருக்கிறேன். இங்கே வந்து இண்டிவிஜுவல் பர்சன் இங்கே வந்து கேட்டு போட்டுக்கின்னு காரங்களை உள்ளே விட்டுக்கிறது, அவங்க இடம் மாரி யூஸ் பண்ணிக்கிறதெல்லாம் அதெல்லாம் இங்கே நடக்காது. மரியாதைக்குரிய ஏ ஸ்கோர்லாம் வர சொல்லிட்டேன். இப்போ புகார் அளிக்கிறாங்க, கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இது வந்து எதை நீங்கள் ஒரு சின்ன விஷயமா நினைக்கலாம், சாதாரண பூட்டு தானேன்னு. இன்னைக்கு இதை பூட்டு போட்டோம், நாளைக்கு வீடை காலி பண்ணுறதுக்கு போய் பூட்டு போடுவான், நாளைக்கு இன்னொருத்தர் வீட்டு சொத்தை அபகரிப்பான். அதனால இதெல்லாம் தடுக்கணும்னா காவல்துறை இதுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். மாநகராட்சி பேரை எவன் பயன்படுத்தினாலும் அவன் மீது கடுமையான சட்டங்கள்ல நடவடிக்கை எடுக்கணும். சட்டம் தன் கடமை செய்யணுங்க. கேள்வி எதுனா அந்த கேளுங்க.
அண்ணா, ஒரு ஒருவேளை அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்குண்ணா அதிகாரிகள்?
அடுத்த கட்ட நடவடிக்கை மேடம் வந்து அவங்கள உரிமையில பேசுறதுக்கும் அந்த மேனேஜர் தாக்கப்படுறதுக்கும் அவங்க புகார் கொடுக்குறாங்க. வந்திருக்கக்கூடிய ஏ ஸ்கொயர் சாரு இதை பூட்டு போட சொன்னது வந்து செந்தில் ராஜா, பூட்டு போட்டவங்க யாருன்ற பேரு போட்டோலாம் சிசிடிவி கேமரால இருக்குது, அவங்க புகார் கொடுப்பாங்க.
அவங்க.
மக்கள் உரிமைக்கான செய்தி, உங்களுக்கான செய்தி. செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள the great India news சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.